செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு உதவிய இருவருக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேர தடுப்பு காவல். கேல்பத்ரை பத்மையின் ஐம்பது மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் போலீசாரால் கையகப்படுத்தல் என்பதாக இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை இந்த செய்திக்கு தலைப்பெற்றுவதை பார்க்கலாம். இசாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து மீன்பிடி படகின் மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய சந்தேக நபர் இருவர் கடந்த திங்களன்று கிளிநொச்சி மற்றும் நிட்டம்புவ பகுதியில் வைத்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார்கள். எனவே அத்தோடு சந்தேக நபர்கள் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக விசாரணை அதிகாரி தெரிவிக்கிறார்கள். இதேவேளை பாதாள உலகக்குழு தலைவரும் பிரபல போதைப்பொருள் வர்த்தகருமான கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பின்னணியில் முக்கிய சந்தேக நபராக பெயர் கூறப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி குற்றச்சம்பவத்தின் பின்னர் மித்தெனிய பகுதிக்கு தப்பியோடியிருந்தார். மித்தெனிய வெலிகம மற்றும் மதுகம ஆகிய பகுதிகளில் தங்கியிருந்த அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து மீன்பிடி படகொன்றின் மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். இதன்போது இஷாரா தப்பிச் செல்ல உதவி புரிந்த சந்தேகத்தின் அடிப்படையில் சந்தேக நபர் இருவர் கடந்த திங்கட்கிழமை கிளிநொச்சி உதயநகர் மற்றும் திகாரிய ஒகோட ஒகோடபல பகுதிகளில் ஆகிய பகுதிகளில் வைத்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார்கள். இருபத்தி ஒன்று மற்றும் நாற்பது வயதுடைய யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். மேலும் சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்தினம் ஆஜர்படுத்தப்பட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு முன்னர் அவருக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய மற்றும் படகின் மூலம் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவியை உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு அரசு உத்தியோகத்தரை இவ்வாறு கைதாகி இருக்கின்றார். இதேவேளை குற்றப்பரவாத திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைத்திருக்கின்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் கயல்பத்ரை பத்மேக்கு சொந்தமான என அடையாளம் காணப்பட்டுள்ள ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கும் பெறுமதியான சொத்துக்கள் குற்ற வரும்படிகள் விசாரணை பிரிவினால் கையகப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் இந்த இதற்கான பிரிவு அமைக்கப்பட்டது. எனவே இந்த பாதாள குழு தலைவர்கள் அல்லது ஏனைய சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விடயங்களை இந்த பிரிவு கையாளும். அதற்கமைய நேற்று தினம் அந்த குழு குற்ற வரம்படிகள் குழுவானது நேற்று தினம் அந்த கயல்பத்ரை பத்மேக்கு சொந்தமானதாக கூறப்படுகின்ற அந்த சொத்தை கையகப்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த சட்டத்தின் பிரகாரம் ஏழு நாட்கள் அந்த சொத்துக்களை விற்பனை செய்யவோ யாருக்காவது வழங்கவோ அல்லது சொத்தை பயன்படுத்த செய்வதற்கோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து இவை விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறது. கேல்பத்ரை பத்மையினுடைய இந்த ஐந்து கோடி ரூபாய் சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.